உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Viswasam Siruthai Siva டைரக்ஷன்ல Thala Ajith நடிப்புல ஸோ நாலு படங்கள் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது நாலாவது படம் இல்லையா? ஸோ இது வரைக்கும் இவங்க காம்போல வந்த படங்கள்லயே இந்த படம் தான் the best படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி என்டர்டைனர். ஸோ இதுக்கு முன்னாடி எடுத்த விவேகம் படம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் லெவலில் கம்பேர் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சாலுமே கூட இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கான்செப்ட் எடுத்து ஒரு ஆடியன்ஸுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், ஒரு பெஸ்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் டேரக்டர் சிவா அவர்கள் சொல்லிட்டாரு. ஸோ படத்தில் பார்த்தீங்கன்னா Thala Ajith அவர்கள் ரெண்டு கெட்டப்ல நடிக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ரெண்டு கெட்டப்புக்குமான இன்ட்ரோ இருக்கு பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக தேட்டரில் அதுக்கு செலிப்ரேஷன் மோடு தான் இருக்கு அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஸோ கொலை மாசா இருக்கும் ரெண்டு பேரோட இன்ட்ரோவும். ஸோ ஒரு கூலாக பார்த்தீங்கன்னா Thala Ajith அவர்கள் நடிச்சிருக்காரு. ஸோ Thala Ajith பண்ற காமெடியா இருக்கட்டும், அப்போ அஜித் கூட பார்த்தீங்கன்னா நிறைய காமெடியன்ஸ் இருக்காங்க. விவேக், யோகி பாபு, ரோபோ சங்கர், தம்பிராமையா அப்படின்னு ஏகப்பட்ட காமெடியன்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க அப்பப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஸ்க்ரீன் பிளே லேக் ஆகுதோ பார்த்தீங்கன்னா அங்கங்க அவங்களோட காமெடியை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக கலகலகலன்னு அப்படியே தேட்டர் ஃபுல்லாக ஜாலியாகவே வச்சிருக்காங்க. ஸோ அங்கங்க பார்த்தீங்கன்னா அப்போ Nayanthara மற்றும் Thala Ajith இவங்க கணவன் மனைவிக்குள்ள இடையிலான சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலான இது இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க நம்ம Nayanthara மற்றும் Thala Ajith இவங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாசான சீன்ஸும் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட நகைச்சுவையான சீன்ஸும் இருக்கு. நம்ம தலையோட அந்த மிரட்டலான நகைச்சுவையும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குதூகலமாக தான் இருக்கும் இந்த படம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஹியூமர் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு தலைக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாசான ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சத்தியமாக வேற லெவலில் இருக்குங்க. அதுவும் அந்த அச்சு தூக்கு சாங்ல தலை அவர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது செகண்ட் ஒரே டேக்ல ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாரு. ஸோ அந்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா தேட்டரில் கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கும் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக அந்த அச்சு தூக்கு இந்த சாங் பார்த்தீங்கன்னா தேட்டரில் எல்லாருமே எந்திரிச்சு ஆடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அட்மாஸ்பியர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான அந்த திருவிழா அந்த கோயில் செட்டப்லாம் வச்சு ஸோ கண்டிப்பாக வேற லெவலில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விசுவாசம் படம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கு இந்த படம் ஃபுல்லாக பிடிக்குமா அப்படின்னா அது மிக கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஸோ அஜித் ஃபேன்ஸ் யங்ஸ்டர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நியூட்ரலான நியூட்ரலான யங்ஸ்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பிடிக்காதுன்னு சொல்ல வரல, இந்த படம் பார்த்தீங்கன்னா மற்ற படத்தை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப மாசா இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஃபேமிலி என்டர்டைனர் அப்படின்னா ஒரு பக்கா சென்டிமெண்ட்டோட பக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், அந்த மகள் மற்றும் தந்தை சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ குடும்ப சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், உறவுகள் சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சென்டிமெண்ட் எல்லாம் போட்டு ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டைனராக கொடுத்துருக்காரு இந்த படத்தை டேரக்டர் சிவா அவர்கள். ஸோ படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டீங்கன்னா டி இமான் அவர்கள் இசையமைச்சிருக்காரு இல்லையா? ஸோ டி இமானோட இசை பார்த்தீங்கன்னா அந்த மாசான சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா செமையா கன்வே பண்ணுது. ஒரு நமக்குள்ள அந்த எனர்ஜெட்டிக்கான ஒரு ஃபீலை கொண்டு வருது. பட் அந்த நார்மலாக அந்த லவ் போர்ஷன்ஸ் இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாலாம் இல்லை. ஸோ நார்மலாக டி இமான் போட்டிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்படின்னாலே குத்துப்பாட்டு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம டி இமானை அடிச்சுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி போர்ஷன்ஸ் ஆல்பமும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொடுத்துருக்காரு. அந்த தலைக்கு அந்த மாசான பிஜிஎம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் போட்டிருக்காரு. பட் அந்த லவ் போர்ஷன்ஸ் அப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட் போர்ஷன்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டச் கம்மியாக இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லுவோம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொரு கேஸ்ட் அண்ட் குரூவுமே பார்த்தீங்கன்னா நம்மள முடிஞ்ச அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ Nayanthara வோட ரோலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டான ஒரு ரோல் தான். அந்த சென்டிமெண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா Nayanthara மற்றும் நம்ம Thala Ajith இவங்க ரெண்டு பேத்துக்கு சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படம் அந்த யங்ஸ்டர்ஸுக்கான படம் கிடையாது.
கொஞ்சம் மாஸ் நிறைய சென்டிமெண்ட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாசம் படம் கலந்துருக்கு. ஸோ இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நீங்கள் அந்த விஸ்வாசம் படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தோடு போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதுலையும் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. சரி, நீங்கள் இந்த விஸ்வாசம் படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.